ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹரப்பாவிலும் மொகஞ்சதாராவிலும் அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகளில் ஒற்றுமைகள் அறியப்பட்டன. இந்திய தொல்லியல் துறையின் தலைவராக இருந்த ஜான் மார்ஷல் அகழ்வாராய்ச்சியை தீவிரப்படுத்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நாலாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முந்தைய சிந்துவெளி நாகரீகம் உலகுக்கு தெரிவிக்கப்பட்டது. சிந்துவெளி நாகரீகம் சிதைந்து ஐநூறு ஆண்டுகளுக்குப் பிறகே ஆரியர்கள் இந்தியாவுக்குள் வந்தார்கள். அதன் பிறகே வேத காலம் தொடங்கியது. இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் கொண்டதாய் சொல்லப்பட்ட இந்தியாவின் வரலாறு தன் காலத்தை ஐயாயிரம் ஆண்டுகள் கொண்டதாய் நீடித்துக் கொண்டது.